அனைவருக்கும் வணக்கம். நாம் மதியம் சமைத்து எல்லோரும் சாப்பிட்ட பிறகு சாதம் மீதுபடும். இரவில் யாரும் சாதம் சாப்பிடுவதில்லை, எல்லோரும் இட்லி தோசை தான். அந்த சாதத்தை நாம் தண்ணீர் ஊற்றி வைத்து பழைய சாதமாக சாப்பிடுவோம். ஆனால் ஒரு சிலருக்கு பழைய சாதம் சாப்பிட்டால் சளி பிடித்து கொள்ளும் என்பதற்காக அதை சுடு தண்ணீரில் போட்டு திரும்பவும் வடித்து சாப்பிடுவார்கள். சூடாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் இருக்காது. என்ன பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். இந்த சாதத்தை தாளித்து சாப்பிடலாம். இந்த சாதத்தை தாளிப்பதற்காக ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் கடுகு, கருகப்பிள்ளை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதில் போட்டு நல்லா வதக்கி வெங்காயம் வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் வதக்கணுன்னா அதில் தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதில் நிலக்கடலை போடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நிலக்கடலை போடலாம், இல்லைன்னா கடலப்பருப்பு போட்டு வதக்கலாம். நம்ம உப்மாவுக்கு எப்படி தாளிக்கிறோமோ அதேமாரி தாளிக்க வேண்டியது தான். கடுகு உளுத்தம் பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, அதை சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா பச்சை மிளகா தேவையில்லை, பெரியவங்களாக இருந்தால் பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதில் கடலை வந்து ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் போட்டுக்கங்க, இல்லைன்னா கடலப்பருப்பு போட்டு தாளிக்கலாம். இதிலேயே கொஞ்சம் மஞ்சள், மிளகாத்தூள், மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த சாதத்தை எடுத்து அதில் போட்டு கலரணும். நல்லா மேலேயும் கீழேயும் நல்லா எல்லா இடமும் பிரண்டு வர மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சாதம் கட்டியாக இருந்ததுன்னா நல்லா உடச்சி விட்டுட்டு மேலேயும் கீழேயும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வதக்குங்க. எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் அந்த தாளித்த எண்ணெயே போதும். அதையே விட்டு நல்லா திருப்பி விட்டு நல்லா பிரட்டி விடுங்க. நல்லா சூடு ஏறட்டும் சாதம். நல்லா சூடு ஏறி வரப்போ பொல பொலன்னு இருக்கும். நல்லா வதக்கி விட்டு அந்த வெள்ளை சாதம்லாம் தெரியக்கூடாது. வெள்ளை சாதத்துலலாம் நல்லா மசாலாலாம் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு வதக்கி விடுங்க. வதக்க வதக்க தான் சாதம் நல்லாயிருக்கும். நல்லா சூடு ஏறி நல்லா பொல பொலன்னு இருக்கும். நல்லா வதக்கின பிற்பாடு அதில் கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கங்க. சில பேர் சாதத்துலேயே உப்பு போட்டு சாதம் வடிப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இல்லை சாதத்தில் உப்பு போடாதவங்க இருக்கிறவங்க சாதத்துக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா நாலா பக்கமும் நல்லா சுருண்டை எடுத்து வதக்கி வச்சிங்கன்னா நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புதுசாக நம்ம வந்து பிரியாணி சாதம் போட்ட மாதிரி அதில் ஒரு டேஸ்ட்டு இருக்கும். நீங்கள் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சாதமாக இருந்தால் தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் மோர் வச்சு மோர்லேயும் தாளித்து தயிர் சாதமாகவும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு, வேஸ்ட் பண்ணாமல். மீதிப்பட்ட சாதத்தெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லாமல் கீழே கொட்டாமல் இந்த சாதத்தை பயனுள்ளதாக பயன்படுத்திக்கோங்க. இந்த சாதம் இதையும் சாப்பிட பிடிக்கலைனாலும் இட்லி மாவில் போட்டு அரைச்சும் வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.